துவாபரா யுகத்துல நந்தன் மகாராஜாவுக்கும் யசோதைக்கும் பிறந்த மகளை கம்சன் கொல்றதுக்காக செவுத்துல தூக்கி வீசுவாரு. அப்ப யோகமாயா உருவெடுத்து உன்னை அழிக்கிற சிறுவன் இன்னொரு இடத்துல வளர்றான்னு சொல்லி எச்சரிச்சுட்டு அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போயிருவாங்க. அதன் பிறகு ஆரணி ஆத்தங்கர ஓரத்துல சுயம்புவா உருவெடுத்து அங்கேயே இருக்காங்க. இந்த இடத்துக்கு பரசுராமருடைய அன்னையான ரேணுகா தேவியும் வந்ததாக சொல்லப்படுது. அதன் பிறகு நிறைய இயற்கை சீற்றங்கள் ஏற்படுது. அம்மனுடைய சிலையும் முற்றிலுமா பாம்பு புற்றுல மறைந்தும் போகுது. பல வருடங்கள் உருண்டோடுது. இப்ப திருவள்ளூர் மாவட்டம் பெரிய பாளையத்துல பயங்கரமான தண்ணி பஞ்சம். விவசாயம் பண்றதுக்கு குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி இல்லாம மக்கள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இந்த ஊருக்கு எப்பவுமே ஒரு வளையல் வியாபாரி வருவாரு. தங்கிட்ட வளையல் வாங்கும் பெண்களுக்கு ஒரு மாங்கல்யமும் மஞ்சள் குங்குமமும் கொடுக்கறத வழக்கமா வச்சிருந்திருக்காரு. ஒரு முறை தான் கொண்டு வந்த வளையல்கள் எல்லாம் மரத்துக்கடியில வச்சுட்டு ஓய்வு எடுத்துட்டு இருந்திருக்காரு. அவர் கண் விழிச்சு பாக்குறப்போ அவருடைய வளையல் பெட்டி ரொம்ப தூரத்துல இருக்கிற பாம்பு புத்துக்கு கிட்ட இருந்திருக்கு. அவரும் அந்த புத்து கிட்ட போறாரு. எல்லாத்துக்கும் வளையல் தர எனக்கு எங்க வளையல் அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. அவ்வளவுதாங்க, அந்த இடத்துல இருந்து தலை தெறிக்க ஓடுறாரு. அன்னைக்கு இரவு அவரோட கனவுல அம்மன் வந்து அந்த புத்துல நான் தான் இருக்கேன், என்னை தோண்டி எடுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பெரியவரும் தன் கண்ட கனவை ஊர் மக்கள்கிட்ட சொல்றாரு. ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து புத்தையும் தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுல அம்மனோட சிலை வெளிப்படுது. அம்மனுடைய சிலையை வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் ஊர்ல பயங்கரமா மழை பெய்யுது. ஏரிகள் குளங்கள் எல்லாமே தண்ணியில நிரம்புது. மக்களும் சந்தோஷத்தோட ஆடி பாடி மழையை வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறம் அம்மனுக்கு கோயிலும் எழுப்பப்பட்டு அம்மனுடைய சிலை அங்க பிரதிஷ்டையும் பண்ணப்படுது.